கூட்டம் கூட்டமாக ஓபிஎஸ்ஐ தேடி வரும் முக்கிய தலைவர்கள். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் ஓபிஎஸ். அதாவது நீக்கப்பட்டவர் அப்படின்னா ஓபிஎஸ் இருந்தால் மற்ற நபர்களுக்கு செல்வாக்குகள் என்பது இருக்காது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஓபிஎஸ் மட்டும் அதிமுகவிலே இதுவரைக்கும் இருந்திருந்தால் கண்டிப்பாக அதிமுக அந்த நாடாளுமன்றத்திலே கணிசமான ஒரு தொகுதிகளை கைப்பற்றி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ்ஐ விட்டு, அதாவது ஓபிஎஸ் அதிமுகவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் நமது எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி கீழ் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும் அனைவருமே திட்டம் போட்டு ஓபிஎஸ்ஐ வெளியேற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் வெளியே சென்றிருந்தாலும் அவருக்கு ஆதரவுகள் என்பது நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நேற்றைய தினம் கூட கூட்டம் கூட்டமாக ஓபிஎஸ்ஐ தேடி வந்திருக்கிறார்களாம் மாவட்ட செயலாளர்கள். அதுவுமே தேனியில் இருக்கக்கூடிய ஒரு சொந்த இல்லத்திற்கே ஓபிஎஸ்ஐ தேடி வந்து ஆலோசனை கூட்டங்கள் போட்டிருக்காங்க. அதுவும் ரகசியமான ஒரு ஆலோசனை கூட்டங்கள் என்பது போடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அடுத்து நாம் என்ன செய்வது? 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுகவில் ஒன்றிணைய வேண்டும். அப்படி அதிமுக ஒன்றிணையாவிட்டால் கண்டிப்பாக நாம் தனி கட்சி ஆரம்பித்து விடலாமா, அல்லது வேறு ஏதேனும் வேறு வழிகளில் நாம் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேறு திட்டங்களை போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? நீதிமன்றத்தின் மூலமாகவோ அல்லது தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவோ நாம் உண்மையான நபர்கள், நாம் நம் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஆலோசனை கூட்டம் அதுவும் ரகசியமாக போடப்பட்டதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்திலே ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போனவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி ஒரு செய்தியாக வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போய் புதிய அணியை உருவாக்கியவர்கள் நபர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் பிரிந்து போய் புதிய அணியை உருவாக்கி இருந்தாலுமே ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இன்று வரைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே போலத்தான் நேற்று தினம் நடந்த ஆலோசனை கூட்டத்திலும் அவர்கள் ரகசியமாக கலந்து கொண்டு பல அறிவுரைகளையும் வழங்கி இருப்பதாக தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ் அடுத்த கட்டமாக மாவட்ட செயலாளர்களை அடுத்தடுத்து நியமிப்பதற்குரிய வேலைப்பாடுகள் இறங்கப் போகிறாராம். சசிகலாவுடன் கைகோர்க்க போகிறார். சசிகலாவுடன் கைகோர்த்து விட்டு அடுத்தடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்க்க போகிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஓபிஎஸ் மிகப்பெரிய நெருக்கடிகளை கொடுக்க இருக்கிறாராம். அந்த நெருக்கடியின் காரணமாக 2025 பிப்ரவரி மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எப்படி இருந்தாலும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதிமுக ஒன்றிணைந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் வெற்றி. இல்லை என்றால் சசிகலா ஓபிஎஸ் இருவரும் சேர்ந்து புதிய கட்சியை ஆரம்பிப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.